அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு காணலாம். குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது வருட பிற்பாதி சனி பகவான் பாக்கியத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது இந்த வருடம் அப்படியே சஞ்சாரம் செய்கிறார்கள். 4 வருடங்களை வைத்து மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதல்ல குரு பகவானை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு தொழிற்ஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து லாபத்திலே இருக்கிறார். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் முயற்சி செய்யுங்க. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன், அரசு வழியில் ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். பேங்கில் லோன் கேட்டிங்கன்னா லோன் கிடைக்கும். அல்லது லோனை கட்டணும், கடனை திருப்பி கட்டணும் அப்படின்னா கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. உபஜயஸ்தானத்திலே குருபகவான் வந்திருக்கும் போது, சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மிதுன ராசி லக்ன அன்பர்கள் தைரியமாக எந்த காரியத்தையும் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் வெற்றி பெறுவீர்கள். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு தொழில் கலத்தரக்காரகன் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம். மிதுன ராசி லக்னத்திற்கு குருபகவான் ஒரு எதிரியை போல், வில்லனை போல், பகைவனை போல் செயல்படுவார். 12வது வீட்டிலே குருபகவான் அமரும்போது மிதுன லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் ஒரு முதலாளி ஆகலாம். இப்போ செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலை டபுள் மடங்கு விரிவுபடுத்தலாம். இப்போ ஒரு கடை வச்சுருக்கிறீங்கன்னா இன்னொரு கடை வைக்கலாம். உங்களுடைய தொழில் வேலை அடுத்த ஓராண்டு காலம் கொடி கட்டி பறக்கும். மிதுன லக்னக்காரர்களுக்கு கலத்தரக்காரகன் மறையும் போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். வரன் உடனடியாக செட்டாக திருமணம் நடக்கும். நண்பர்களிடம் உறவினர்களிடம் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மிதுன லக்னக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் சண்டை சச்சரவு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிதுன லக்னக்காரர்களை கொண்டு. அதே வழியில் உங்களுக்கு பெரிய அளவு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் உண்டு. அரசு அரசியலிலும் ஜொலிக்கும் அமைப்பு மிதுன லக்னக்காரர்களுக்கு உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு 12வது வீட்டிலே குருபகவான் அமரும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடலாம். இருக்கின்ற வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கலாம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி வேலை கிடைக்கும். இடம் விட்டு இடம் மாறும்போது உங்களுக்கு குருபகவானால் தொந்தரவுகள் இல்லை. 12வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு 6வது வீட்டை குருபகவான் பாரி செய்வார். கடன் பகை நோய் எதிர்ப்புகள் அகலும். அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கோர்ட்லேயே வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரா போகிறது. 12வது வீட்டிலே அமர்ந்து 6வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் எல்லாம் தீரும். பல வருடமாக உங்களுக்கு சொத்து பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 5ஆம் பார்வையால் மிதுன ராசி லக்னத்திற்கு 4வது வீட்டை பார்வை செய்கிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாய்க்கா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். சென்னாக பாம்பு சுகஸ்தானத்திலே அமர்ந்திருக்கும் போது விஷக்கடி தொந்தரவுகள் வரும். பாம்பு கடி, பூராங்கடி, தேள் கடி இந்த மாதிரி விஷக்கடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். நகர்ப்புறங்களிலேயே இப்போலாம் பாம்புகள் நிறையா இருக்குது. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருப்பது நல்லது. 4வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது இடம் மாறி செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. வீட்டை விட்டு வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாடகை வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு போகலாம். அல்லது புதுசாக நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலை உண்டு. 4வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரி கால்நடைகள் வாங்கி விடலாம். வீடு கட்டலாம். நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடலாம். கடனை வாங்கினாச்சும் நீங்கள் நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
விரயத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது சுப விரய செலவுகள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சுப விரய செலவுகள் செய்வீர்கள். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளை உயர்கல்வி நன்றாக படிக்க வைப்பீர்கள். படிப்பு செலவுகளும் இந்த வருடம் படிப்பு செலவுகளும் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள், கடன் காட்சி தொந்தரவுகள் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கும். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. சுப விரய செலவுகள் என்றால் நீங்கள் வாங்கிய கடனை இந்த வருடம் திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டில் குருபகவான் அமர்ந்து பெருங்கடனாளியாக 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு பெருங்கடனாளியாக தொழில் மூலம் வேலையின் மூலம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் அந்த கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனக்காரகன் 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பணம் வரும், அது உடனே எங்கே போச்சுன்னு தெரியாத அளவுக்கு உடனே செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களை கொண்டு. மிதுன லக்னக்காரர்களுக்கு 12வது வீட்டில் குருபகவான் அமரும்போது சேமிப்புகள் உயரும். உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உயரும். மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு 9வது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பாக்கியாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒரு சிலர் தந்தைகிட்ட நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு விதண்டாவாத பேச்சுக்களும் வரும். விதண்டாவாதம் இல்லாமல் மிதுன ராசி லக்ன அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தந்தையால் ஏற்பட்ட கடன் அல்லது சொத்து பத்திரங்களை வைத்து பேங்கில் கடன் வாங்கியவர்கள் இந்த ஆண்டு கடனை கட்டி பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. 9வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தந்தை வழி உறவுகளால் பெரும்பாலும் மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டு. இந்த வருடம் முழுவதும் 10வது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு ராகுவால் எந்த தொந்தரவுகள் இல்லை. தொழில் வேலை ஓரளவு நன்றாக செல்லும். தொழில் வேலை விஷயமா திருமணம் ஆனவர்கள் மனைவியை விட்டு வெளியூர் வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை, அதன் மூலமாக கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவுகளும் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து பக்குவமாக நடந்து கொள்வது மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மற்ற மாத கிரகங்கள் மாதா மாதம் ஒவ்வொரு வீடுகளுக்கு பயிற்சி ஆவார்கள். ஒரு வருட பலன் பார்க்கும்போது சனி, ராகு, கேது, குரு இந்த 4 கிரகங்கள் கோச்சாரத்தில் நன்றாக இருந்தால் ஒரு ராசிக்காரர்கள் பெருமானம் சம்பாதிக்கலாம். குடும்ப நபர்கள் வழியில் நல்ல அந்நியோன்யம் ஏற்படும். கோச்சாரத்திலே இந்த ஆண்டு மிதுன ராசி லக்னத்திற்கு பாதகாதிபதி குரு 12வது வீட்டில் மறைவது பெரும்பாலும் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். கோச்சாரத்திலே 12வது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி லக்னக்காரர்கள் சிவன் கோயிலில் உள்ள 9 நவகிரகங்களில் உள்ள குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றுங்கள். குருபகவானுடைய அருள் பரிபூரணமாக மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதி 12வது வீட்டிலே மறையும் போது மாம மச்சான்களிடம் இந்த வருடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் மிதுன ராசி லக்னக்காரர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.